ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு இரநூத்தி நாற்பது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. உதவுபவர் காவலர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பே வந்து கொடுக்குறாங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பருவகால உதவுபவருங்கிற கேட்டகரியில் வந்து ஒரு நூற்றி இருபது வேகன்சி இருக்குது. காவலர் கேட்டகரியில் வந்து ஒரு நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கல்வி தகுதினா உதவுபவர் கேட்டகரிக்கு வந்து டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே காவலர் கேட்டகரியாக இருந்தால் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி பிசிஎம்மாக இருந்தால் முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் முப்பத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஊதியம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபாய் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு அகவேலைப்படி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து படியாக வந்து நூறுரூபா வந்து நாள் ஒன்றுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேல்காணும் தகுதியுடைய விண்ணப்பதாரரிடமிருந்து பாருங்கள் உரிய சான்றிதழை வந்து நகல்களோட நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்களா. அது வந்து என்னென்னா நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரில் போகிற மாதிரி இருக்கும். இந்த தஞ்சாவூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். அதில் வந்து பருவகால உதவுபவருக்கு வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் விண்ணப்பிக்கலாம். காவலருக்கு வந்து ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.